அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க thirumavalavan அவர்கள் ஒரு சாதாரண ஒரு குடிமகன். அவர் குடிமகனாக இருந்து ஒரு தேர்தலில் களங்கண்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாறுகிறார். அப்போ கூட இதுக்கு முன்னாடி சட்டசபைகளில் போகிறாரு. தனித்து நின்று அந்த கட்சி இன்னைய வரைக்கும் தன்னுடைய முகத்தை காட்டி ஆட்சிக்கோ இல்லை ஒரு ஆட்சியில் அங்கம் வகிக்கணும் ட்ரை பண்ணதில்லை. அதையும் தாண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ அவங்க தனியாக களம் கண்டு ஒரு உறுப்பினர் ஒட்டுண்ணியாக இருக்கும் திருமாவளவனுக்கு ஒரு கேள்வி, இவர் எப்படி வந்து நாங்கள் ஒரு வழக்கறிஞராக இந்த வழக்கில் பேச விரும்புகிறேன். ஏன்னாக்கா இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மதுரை அமர்வில் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கிளையான மதுரை கிளையில் அமர்வில் அமர்ந்திருந்த ஹானரபிள் ஜஸ்டிஸ் மிஸ்டர் சுவாமிநாதனை பற்றி மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan பற்றி இன்றைக்கி கமெண்ட் கொடுத்துட்ருக்காரு. இவருக்கு முதல்ல என்ன அருகதை இருக்குது? சரி, நீங்கள் வந்து பேசுகிறது வாயில் வந்து மாங்காய் பிடிச்சதோ அது இது படிச்சதோ வந்து பேசுகிறதுலாம் மாங்காய் பிடிச்ச மாதிரி பேசுகிறதுலாம் ஏற்றுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சீப் டேஸ்ட்டில் பேசுகிறீங்க. மக்கள் இதெல்லாம் ரசிக்கலை. நீங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு முதல்ல கேட்குறாங்க. இன்னைய வரைக்கும் நீங்கள் பட்டியலின மக்களுக்கான கொடுமைகள் தமிழகத்தில் முதல்ல இடத்துல நடக்குது. இந்த முதல் இடத்துல நடக்கிறத கண்டித்து திமுக அரசுலேருந்து வெளியில் வந்தீங்களா? இப்போ கூட நான் அந்த கூட்டணியில் தொடரணும்னு பார்க்குறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் ஆரம்பித்தது அம்பேத்கர் அவருடைய கனவுகளை நனவாக்கணும், பட்டியலின மக்களை மேல்தட்டத்துக்கு கொண்டு போகணும்னு. என்ன நடக்குது? அவருடைய கொள்கையும் நீங்கள் பேசுகிற கொள்கைக்கும் எதிர்மாறாக திமுக அரசில் இப்போ பக்காவாக நடந்துட்டுருக்குன்னு சர்வே சொல்லுது. நாங்கள் சொல்லலை, சர்வே சொல்லுது. அந்த சர்வேயை பார்த்து கூட பாராமுகமாக இன்னைக்கு தேவையில்லாமல் மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த பொழுதுபோக்குற நேரத்தில் போய் நீங்கள் இந்த பட்டியலின மக்களுக்கான கொடுமைகள் ஜாஸ்தியாக இருக்கு, இதை தவறவிட்டது, இதை ஒடுக்குவதற்கு தவறவிட்டது திமுக அரசுன்னு ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு ஒன்று வந்து நீங்கள் தாக்கல் செஞ்சிருப்பீங்களா? உங்கள் சமுதாயத்தை காப்பாற்றணும்னு அதை செஞ்சீங்களா? அதை செஞ்சுட்டு அது குறித்து நீதிமன்றம் சரியாக நடக்கலை. அதே வழக்கு மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan முன்னாடி வந்ததுனாக்க அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா மக்களுக்கு தொண்டாற்றுவது ஒன்று தான் அவர் பேர் கடமைன்னு சொல்லி இந்த தொழிலில் இருக்கார். நான் குறிப்பிட்டது போல் இவர் வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் குறித்து ஒரு வழக்குகளை தாக்கல் பண்ணி தமிழக அரசு மேலே நெருக்கடி கொடுத்துருப்பாரா? அதுக்கு பதில் சொல்வாரா? இதை பற்றி எந்த இடத்துலையாவது அவர் பேசுகிறாரா? எங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அதை விடுத்து மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan பற்றி பேசுகிறாரு. நாங்கள் இப்போ கேட்குறோம், உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க பட்டியலினத்து மக்கள், நீங்களும் சட்டம் படித்தவர், அண்ணல் அம்பேத்கருடைய வழியில் நடக்கிறா சொல்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இந்த திமுக அரசில் போலீஸ் அராஜகம்னு அவரை கைது செய்வது இல்லாமல் அவர் பேரில் குண்டாஸ் ஆக்ட் போட்டாங்க. அதுக்கு நீங்கள் இன்றைக்கி உடனடியாக ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்து அதே வந்து ஸ்பெஷலி லிஸ்டட்னு போவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுகோளை வச்சு பதிவாளர்கிட்ட கேட்ட, சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட கேட்டு இவர்கிட்ட பட்டியலின்படி கேட்டுக்கிறோம், ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னாக்கா சில சமயத்தில் அனுமதிப்பாங்க. பட்டியலிட்ட திரு மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்து அப்போ அவர் செய்கிற நீதி பரிபாலனத்தை பாருங்கள். இந்த மாதிரி திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு பட்டியலின மக்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கேட்டு போகிறச்ச எங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்களே அடித்தாங்க, இது எதிரானது, ஆனால் போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது, தமிழக அரசுடைய இப்படி தான் இருக்குது, அவங்களுக்கு எதிரான குற்றங்களை கண்டுக்காமல் இருக்குது, அதனால் இதற்கான தகுந்த வழிமுறைகளை என்னென்ன நடவடிக்கைகளை இன்னி வரைக்கும் திமுக அரசு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு பாதுகாப்பு தேவை அந்த சமுதாயத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்து அவர் முன்னாடி இந்த வழக்கை பட்டியலிட்டு நீங்கள் வழக்கில் ஆஜராகி பேசுகிறீங்க. பேசினதுக்கப்புறம் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவருடைய அந்த வழக்கு அணுகுற முறை அவர் எப்படி எடுத்து கையாளறார், அந்த சட்டத்தை எப்படி கையாளறார் பாருங்கள். அப்போ தெரியும் அவர் வந்து சங்கியா, ஒருதலை பட்சம் கேஸாக நடத்துகிறாரா, ஒரு சமூகத்தை சார்ந்து நடத்துகிறாரா, ஒரு சமூகத்துக்கு ஆர்டர் போடுறாரா அப்படின்னு இப்போ பேசுகிறீங்களே. இப்போ அதுக்கு தான் நாங்கள் இந்த ஒரு எக்ஸாம்பிளை சொன்னோம், உதாரணத்தை சொன்னோம். உங்களுக்கு விருப்பம் இல்லை, டைம் இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி திமுகவுக்கு சாதகமாக, அதாவது பாஜகவோட எதிர்ப்பை பேசுகிறது, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பேசுகிறது, அதுமாதிரி RSSக்கு எதிராக பேசுகிறது, இந்த மாதிரி பண்ணால் இந்த தேர்தல் களத்தில் 4 சீட்டு கூட கிடைக்கும் அப்படிங்கிற வேலையில் நீங்கள் மும்முரமாக இருக்கீங்கனாக்க வழக்கறிஞர்களாக நாங்கள் அதை ஒரு பொதுநலக வழக்கை தாக்கல் செஞ்சு அதே மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan முன்னாடி நடத்தி காட்டி உங்களுக்கு ஒரு பரிகாரம் வாங்கி தரோம் சொல்கிறோம். நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியா? பதில் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இன்றைக்கி என்ன பேசுகிறீங்க? ஆமாங்க, இப்போ இருக்கட்டுங்க, நான் சங்கியாக இருப்பேன், சங்கி இல்லாமல் இருப்பேன், காவல்துறையில் நான் IPS படிக்கிறேன், எங்கள் வீட்டில் பக்தி மார்க்கமாக என்னை வளர்க்குறாங்க, அதனால் பக்தி மார்க்கத்தோடு இருப்பேன், IPS ஆஃபீஸராக இருப்பேன், ஆனால் என் பக்தி குறையாது. அப்படி இருந்துச்சு என்ன உடனே சங்கி சொல்கிறதா? இது எந்த விதத்தில் நியாயம்? ஏங்க, ப்ராக்டிஸ் டு ரிலிஜனுங்கிற அடிப்படை உரிமையை இறையாண்மையில் கொடுத்துருக்காங்க. நான் எந்த மதத்தை வேணால் தொழலாம், எந்த கடவுளை வேணால் இப்போ பின்பற்றலாம், எந்த வழிமுறைகளை பின்பற்றலாம், எந்த கடவுளையும் பிரார்த்தனை செய்யலாம், உருளலாம், பெறலாம், எழுந்து நிற்கலாம், இல்லை அங்க பிரதட்சணை பண்ணலாம், தீபாராதனை செய்யலாம், இல்லை இந்த அபிஷேகம் கனகாபிஷேகம் செய்யலாம், என்ன வேணால் செய்யலாம். உங்களுக்கு என்னங்க வந்தது? அந்த ஒரு அடிப்படை உரிமை கொடுத்துருக்க பேசுகிறாரு. அவர் வந்து பேசுகிறார் என்றால் அவருடைய பங்குல வந்து அவர் வீட்டில் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வீட்டில் செய்யணும்னா உங்களுக்கு என்ன பாதகம்? உங்கள் வீட்டு உள்ளே புகுந்து இல்லை நான் பூஜை பண்ண போகிறேன், நான் சங்கியாக இருக்க போகிறேன், இடம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரா?
இது எந்த விதத்தில் பேசுகிறீங்க? இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறோம். அவர் சங்கியாக இருந்ததுனால உங்களுக்கு என்ன நஷ்டம் வந்தது? எங்கள் பட்டியலிடுங்க, பட்டியெடுத்து சொல்லுங்கள். அது ஒரு போலீஸ்கார அதிகாரியோ இல்லை இராணுவத்தில் இருக்காங்களோ இல்லை இதில் இருக்காங்க நீதித்துறையில் இருக்காங்களோ இல்லை அரசு துறையில் இருக்காங்களோ, எங்கள் அரசு ஊழியர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் வந்து இன்றைக்கி அலுவலகத்துக்கு வரும்போது எதை என்ன சொல்கிறது, முதல்ல தலைமை செயலகம் அங்கே வரும்போது குங்குமம் இட்டு விபூதி இட்டு வராங்க. உடனே அவங்க சங்கிகளாங்க? பதில் சொல்லுங்கள் நீங்கள். அப்போ அவங்கள உடனே அரசு பதவியில் வீட்டுக்கு போக சொல்லணும்னா, என்னுடைய ஒரு அடையாளம் இந்துங்கிற என்னுடைய அடையாளத்தை நான் பொட்டு வச்சுட்டு வரேன், இதில் என்ன தவறு? சரி, இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு நாங்கள் குறைய சொல்லி எங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முறையில் வச்சு படுதாவை போட்டுட்டு வராங்க, அதில் என்ன தவறு? அது அவங்க வழிமுறைப்படுது. அது மாதிரி இவருக்கு வந்து பொட்டு வச்சுட்டு வர, குங்குமம் இட்டு வர, அவருடைய இதை பற்றி பேசுகிறாரு, இதில் தவறு கிடையாது. இன்னைக்கு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களும் சிறுபான்மையினர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களும் பல நீதி அரசர்கள் பல நீதிமன்றங்களில் கீழமை நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை இருக்காங்க. அவங்களெல்லாம் குறை சொல்கிறீங்களா? அவங்கள பற்றி பேசுகிறீங்களா? ஏங்க என்ன தவறு ஒருத்தர் அந்த மாதிரி பேச, ஒரு இந்துவாக பிறந்து ஒரு பர்டிகுலர் சமூகத்தில் இருந்து அதை வந்து ஒரு நீதி அரசரானா அவரை தாக்குதல் செய்கிறா? நாங்கள் இன்றைக்கி கேட்குறேங்க, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் போய் இப்போ என்ன பண்ணுறீங்க? திமுக அரசாகட்டும், அந்த அரசில் போய் ஒரு கேள்வி வைக்கிறீங்க. என்ன கேள்வி? சங்கி சங்கி சொல்கிறீங்க. சங்கி சங்கி சொன்னானாக்கா அவங்களுக்கு தகுந்த ஒரு முகாந்திரமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேணும். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கச்ச அவங்க சமூகத்தை பிரதிபலிக்கிறாங்க, அவங்களுக்கு அமைச்சரவையில் ஒரு துறையில் ஒரு அமைச்சர் கொடுக்க வேணும். கொடுத்துருக்காங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். கொடுத்துருக்காங்களா? அதை வாங்கி தர. சமூக நீதி பேசுகிறீங்க. எல்லா மதமும் சமம், எல்லா ஜாதிகளும் சமம், எல்லாரும் சமம். இப்போ போய் கேளுங்க. இன்றைக்கி கேட்குறோம், இன்றைக்கி 2021 ஆட்சி அமைச்சர் திமுக இந்த தேதி வரைக்கும் நான் குறிப்பிட்ட ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்கு அங்கீகாரம் கொடுத்து ஒரு அமைச்சரவையில் பதவி கொடுத்தாரா? நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? நீங்கள் சங்கின்னு சொல்கிறீங்களா? அப்போ அங்கே யாருமே நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஒத்துருமே இல்லை. இப்போ அவங்களுடைய குறைகளை கொண்டு போய் எங்கே வைக்கிறது? அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு தயாரா? இதை மக்கள் கேட்குறாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் கேட்குறாங்க. அப்படி அவங்க எந்த இடத்துலையும் போராட்டம் நடத்தலை, அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. உங்களை போல ஒரு வாக்கு அரசியல் 4 சீட்டு கிடைக்கணும். இப்போ 10 சீட்டு கொடுத்தாங்கன்னா இப்போ திமுகவுக்கு அதாவது முதன்மை கட்சி கூட்டணியில் அந்த கட்சிக்கு நம்ம பழுவை தலையில் வைக்கணும், கல்லை தூக்கி வைக்கணும். இந்த மாதிரி பேசி இந்த மாதிரிலாம் நல்லா பேசியிருக்கிறேன், எனக்கே ஒரு 10 சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படி கேட்கணுங்கிறதுக்கோசரம் ஒரு மாண்புமிகு நீதி அரசரை பற்றி பேசுகிறீங்க. நீதி பரிபாலனத்தை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குங்கிற முதல்ல பார்ப்போம். நீங்கள் வந்து எங்கேயாவது எந்த இடத்துலையாவது ஒரு வழக்கு எடுத்து பேசி நீங்கள் வெற்றி கண்டு ஒரு சமுதாயத்தில் ஒரு அமைதியை கொண்டு இருப்பாங்களா? இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே அரசியலை ஓட்டிக்கிட்டு உங்கள் அங்கீகாரம் இருக்கணும் பார்க்குறீங்க. ஏன் உங்கள் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பல மக்களுக்கு கொடுமைகள் நடக்கிறத தாண்டி இன்னைக்கு வேங்கை வாசலுக்கு ஒரு தீர்வே காணலை. அந்த வேங்கை வாசல் வழக்கு வந்து பட்டியலிடப்பட்டு வாய்தாயிட்டே இருக்கு. அதை சீக்கிரம் முடிக்கணும். நீங்கள் இதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுத்தீங்களா? பதில் சொல்லுவீங்களா? திருமாவளவனுக்கு ஒரு கேள்வி கேட்குறோம். ஏங்க உங்களை நான் இப்போ கேட்குறேன், என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் ஒரு நீதி அரசருங்கிற ஒரு நிலைமைக்கு பதவியை பிரமாணம் செய்யும் பொழுது பாகுபாடற்று நடுநிலையாக தான் நீதி பரிபாலனம் செய்ய போகிறாங்கங்கிறது இறையாண்மையினுடைய பதவியில் வந்து ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதே தான் இறையாண்மை பதவி யாருக்கு? முதலமைச்சருக்கும் சரி, மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் சரி, உங்களுக்கும் கூட தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க இருக்கணும்? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு இருக்கீங்க? அங்கே இருக்கிற மக்களுக்கு பிரதிநிதியாக இருக்கிறீங்க. பிரதிநிதியாக இருக்கும்போது என்னங்க பேசணும்? அந்த மக்கள் ஒவ்வொருத்தரும் ஓட்டு எடுப்போம். நம்ம அந்த தொகுதியில் இன்றைக்கி ஓட்டு எடுக்கிறோம். அவங்களாம் உங்களை இந்த மாதிரி பேச சொல்லி அமுச்சு வச்சாங்களா ஓட்டு எடுப்போம். பதில் சொல்லுவாங்களா பார்ப்போம். இன்றைக்கி போய் இந்த சர்வே எடுக்கிறோம். அப்போ பார்ப்போமா அவங்க வந்து உங்களை பேச சொன்னாங்களான்னு. இதுலேருந்து வாக்கு அரசியலுக்கோசரம் மாண்புமிகு நீதி அரசரை பற்றி இந்த மாதிரி பேசுவதை ஒரு வழக்கறிஞராக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் அவரை வந்து வக்கீலா இல்லை அவர் கூட படித்த போதோ இருந்து பார்த்துருக்கீங்களா? வக்கீலாக இருந்து வழக்கறிஞராக இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்குகளை கையாளும் போது எப்படி நடந்து கொண்டாருன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி அவர் கேரிடாரில் நடந்து எப்படி போவார் பார்த்துருக்கீங்களா? யாரோடையாவது காசிப் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது அவரை பற்றி 10 பர்சனலாக தெரியுமா? நீங்கள் பதில் சொல்வதற்கு தயாரா? இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதே 35 வருடமாக இதே உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்காடிக்கிட்டு இருக்கோம். பல வழக்குகளை நாங்கள் ஆஜராகி செஞ்சிட்ருக்கோம். அவர் எங்களுடைய வந்து ஆஜராகி பல வழக்குகள் நடத்திருக்காரு. அவர் எப்படி நடந்து கொண்டார் என்ப நீதிமன்றத்தில் பார்த்தவங்க பல பேர் இருக்காங்க. இன்றைக்கி நீதியரசர்களாக இருக்கணும் பல பேராக இருந்து வழக்கறிஞர்களாக இருந்து பல பேர் நீதியரசர்களாக இருக்காங்க. பல பேர் பார்த்துருக்காங்க, பல வழக்கறிஞர்கள் பார்த்துருக்காங்க. நீங்கள் சொல்லுவது போல் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து தனிமனித தாக்கப்பட்டது இது எப்படி ஒரு கலாச்சாரம்னாக்க, திமுக கூட்டணி திமுகக்கு தனி மனித கலாச்சாரம், தனி மனித தாக்கி தாக்கி அதை பேசினாக்க நமக்கு வாக்கு அரசியல், நம்ம தேர்தலில் களங்கண்டு வெற்றி பெற்றுடுவோம்னு நினைக்கிறீங்க. அது மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கி கூட தான் பட்டியலின மக்கள்னு சொல்கிறீங்க, அவங்கள நாங்கள் பாராட்டுறோம். அவங்களுக்கு இன்னுமே கிடைக்கலையே நாங்கள் வருத்தப்படுறோம். அவங்களுக்கு கொடுமை கிடைக்கல நாங்கள் வருத்தப்படுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த சமூகத்தில் சேர்ந்தவங்க கூட தான் இன்றைக்கி நீதி அரசர்களாக இருக்காங்க. யாரும் இங்கே குறை சொல்லலை, அவங்கள பாராட்டி தான் பேசுகிறாங்க, வாழ்த்துறோம். ஏன்னா மத்திய அரசு வந்து அவங்களுடைய பட்டியலினத்தை சேர்ந்த அவங்களுடைய பட்டியல் வந்து நீதி பரிபாலனத்தில் வழக்கு வந்து நீதி அரசர்களாக மாற்றணும் போது ஓகே சொல்லி சொல்கிறாங்க, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை. இன்றைக்கி மத்திய அரசு பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒருவரை மேதகு குடியரசுத் தலைவராக இருக்கு. அது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? உடனே அவங்கள பற்றி பேசுவீங்களா?
ஆமாம், அவங்க பாஜக அரசு தான் அவங்க ஆகியிருக்காங்க. உடனே சங்கி அரசு வந்து சங்கிகளை வந்து மேலே இருக்குன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? நான் கேட்குறேன், என்னங்க அபத்தம் பேசுகிறீங்க? உங்களுக்கு ஃபுல்லாகவே என்ன வந்துருச்சுன்னா என்ன பேசுகிறோங்கிற புரியாத நிலையே வந்துடுங்க. 60 வயசு போயிடுச்சு. 60 வயசு ஆனால உங்களுக்கு தாக்கம் வந்துருச்சு. எதில்? உங்களுடைய திறமையிலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ரிமோட்டே உங்களுக்கு சரியாக வேலை பண்ண மாட்டேங்குது. உங்கள் ரிமோட் எது இங்கே, அதுவும் உங்களுக்கு சரியாக வேலை பண்ணலை. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை முதல்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. முதல்ல அப்புறம் ட்ரீட்மெண்ட் வர தேர்தலுக்கு களம் கண்டு அது களத்தில் போய் பரப்புரை செய்வதற்கு முன்னாடி அவர் கொஞ்சம் ரெஸ்டில் இருந்து வந்தால் பெட்டர் சொல்கிறாங்க. ஏன்னா தேவையில்லாமல் அத்தனை சமூகத்தை சேர்த்து காவல்துறை, நீதித்துறை, அரசாங்கத்துறை, இன்னும் என்னென்ன துறை, நீங்கள் மருத்துவரை பற்றி பேசலை. என் காதில் அவர் மருத்துவரை பற்றி சொல்கிறத என் காதில் விழல. மருத்துவரை தவிர, ஏன்னா மருத்துவரை பற்றி இப்போ பேசினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஆபத்து வந்து மருத்துவமனை போனால் எந்த மருத்துவரும் ஒற்றுமையாக இருந்து உங்கள் மேலே கை வைக்க மாட்டாங்க. அதனால் விட்டு வச்சுட்டாங்க, கால்குலேட் பண்ணி பண்ணுறீங்க. இப்படியாக திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற ஒரு விஷயத்துக்கோசரம் நீங்கள் வந்து என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு பேசினீங்கனாக்க அதனுடைய பாதிப்பை சந்திக்க போகிறது யாருனாக்க திமுக. திமுகவுக்கு நீங்கள் கொள்ளி வைக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அதுதான் நடக்க போகுது. அது ஏன்னாக்க அவங்க வந்து சாந்திப்படுத்துகிறோம்னு பேசிட்டு அவங்க பேச சொல்ல நீங்களா பேசுகிறீங்களா இல்லை அவங்க சொல்லிக் கொடுத்து பேசுகிறீங்களா தெரியாது. இது உங்களுக்கு பெருமையும் கொண்டு தராது, உங்களுக்கு வாக்கரசிலையும் ஒரு உயர்த்தாது, உங்களை வந்து இன்னொரு தர கீழே தான் போகும். உங்களுடைய நிலைமையை இப்போ எப்படி இருக்குது? நாங்கள் ஒரு வழக்கறிஞராக தாண்டி ஒரு குடிமகனாகவும் ஒரு வாக்காளராகவும் இருக்கோம். எங்களுடைய வாக்களிப்பு கண்காணிப்பில் உங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து ஊஞ்சல் அடைகிறது. இப்படி இப்படி பெண்டுல மாதிரி போயிட்டுருக்கு. காரணம் என்ன? எந்த நிமிஷம் வேணால் இன்றைக்கி புதிய அரசியலில் களம் கண்டுட்டு இருக்க திரு விஜய் அவர்கள் உங்களுடைய வாக்காளர்களை உங்களுக்கு சாதகமாக, உங்கள் கட்சிக்கு சாதகமாக இருக்கிற பல பேரது வாக்குகளை அள்ளி கொண்டு போகிறார். உங்களுக்கு தடுமாற்றம், பதற்றம், என்ன செய்கிறதுன்னு இப்போ புரியல. அதனால் இப்போ என்ன பண்ணுவோம்? அவங்கள பற்றி பேசினா தன் கட்சிக்கு நடக்கிற மாட்சிமை குறையிறத மக்கள் கண்டுக்க மாட்டாங்க, தெரியாமல் காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் பண்ணுங்க. திருமாவளவன் சொல்கிறேன், நீங்கள் என்னதான் மடைமாற்றம் செஞ்சாலும் எது நடந்தாலும் நீதி அரசருடைய பெருமையை நீங்கள் குறைக்கவே முடியாது. நீதிமன்றங்களுக்கு இருக்கிற உயர்ந்த குணமும் உயர்ந்த அந்தஸ்தையும் நீங்கள் என்றைக்குமே அதனுடைய மாட்சிமையை இறக்க முடியாது. நீங்கள் ஒருத்தர் பேசுறதுனால இன்னைக்கு அந்த நீதிமன்றங்களை தான் நோக்கி நீதி பரிபாலனை கேட்டு வர பொதுமக்கள் யாரும் நம்பிக்கையை இழக்கலை. முக்கியமாக வருத்தம் அழுத்தி சொல்கிறோம், இப்போ இந்த நீதிமன்றத்தை தேடி வரும் பலரும் தன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நீதி பரிபாலனை நடக்கவே ஆனால் இன்றைக்கி பொதுமக்கள் நீதி பரிபாலனை வழக்கா தேடி வழக்காடியாக வரமாட்டாங்க. ஏன் உங்களுக்கே ஒரு பிரச்சனை வரச்ச நீங்கள் எங்கே வர போகிறீங்க? இந்த நீதிமன்றத்துக்கு தானே வந்தாகணும். அந்த நீதிமன்றத்தை அவதூறு பேசுகிறீங்களே, அப்போ உங்களுக்கு எப்படி நீதி பரிபாலனை கிடைக்கும்? நீதி பரிபாலனத்தை குறை கூறும் திருமாவளவன் அவர்களுக்கு நாளைக்கு பின்காலத்தில் தேர்தலில் நீங்களோ இல்லை வேறு வித பிரச்சனைகளோ உங்கள் கட்சி சார்ந்த பிரச்சனையோ வழக்கு தாக்கல் செய்வதற்கு நீங்கள் தயாராக இருந்தானா யோசனை செய்யணும். இதே நீதிமன்றத்தில் இப்போ குற்றம் சொல்கிறீங்க நீதி அரசர்களை. நீதிமன்றத்தை பிரதிபலிப்பவர் நீதி அரசர்கள். அவரை குற்றம் செஞ்சுட்டு அங்கே வழக்குகளை நீங்கள் தாக்கல் செய்தால் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பாருங்கள். இதுவே வந்து உங்களை வழக்குகள் அவதூறு வழக்கில் உள்ள தள்ளி போய் கம்பி எண்ணெய் வைக்கிறதுக்கு மேதகு மாண்புமிகு நீதியரசர் திரு gr swaminathan அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் காலமே கடத்த முடியாது. இமீடியட்டாக ஒன்று பண்ண முடியும். அதனால் நம்ம பாராளுமன்ற உறுப்பினராகவும் நம்ம என்ன வேணால் பேசிடலாம்னு சொல்லி ரொம்ப very very cheap mentality, low டேஸ்ட்டில் பண்ணுறீங்க. நாங்கள் அப்படி தாங்க சங்கியாக இருப்போம். நான் வக்கீலாகவும் இருப்பேன், நான் சங்கியாக இருப்பேன், நான் நீதி அரசராக இருப்பேன், நான் வீட்டில் சங்கியாக இருப்பேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு எங்களை அடிப்பீங்களா? இல்லை மிரட்டுவீங்களா? கொலை தாக்குதல் பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? உங்களால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பேசுகிறதுனால யாரும் இங்கே பயப்பட போகிறதில்ல. எங்கள் தொழிலை நாங்கள் வக்கீல் தொழிலை கரெக்டாக செஞ்சிட்ருக்கோம். நீதி பரிபாலனை இங்கே இந்த நீதி உயர்நீதிமன்றம் எல்லா நீதிமன்றங்களும் சரியாக தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு திருப்பி வருங்கிறது காலதூரம் இல்லை. அதை பதிவு செய்கிறதுக்கு தான் இந்த பதிவை போட்டிருக்கோம். நாங்கள் சங்கியாகவும் இருப்போம், வக்கீலாகவும் இருப்போம், சங்கியாகவும் இருப்போம், நீதியரசராக இருப்போம், சங்கியாகவும் இருப்போம், நாங்கள் காவல்துறை அதிகாரியாக இருப்போம், சங்கியாகவும் இருப்போம், நாங்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருப்போம். உங்களுக்கு என்ன? நீங்கள் வந்து ஒரு மதத்தை சேர்ந்து அப்படி இருக்கலைன்னா நாங்கள் இருக்கக்கூடாது. Is there any pan? ஏதாவது ப்ரொஹிபிட்டரி ஆர்டர் இருக்கா? இறையாண்மையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா? என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு, என்னுடைய தனிப்பட்ட உரிமை, நான் எப்படி வேணா இருப்பேன். அதை கேட்குறது நீங்கள் யாருங்கிறத திருப்பி வலியுறுத்தி சொல்கிறேன். இதுவே முதலும் அண்ட் கடைசி தடவையாக இருக்கணும். இதை வச்சுட்டு வாக்கு அரசியல் பண்ணி தொகுதிகளை ஜாஸ்தி வாங்குவேன்னு நினச்சிங்கனாக்கா திமுக அரசுக்கு இதனுடைய பாதிப்பை கொண்டு போய் தருங்கிறத நாங்கள் பதிவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.